அஸ்ஸலாமு அலைக்கும் மாய் மக்களே, உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். இவ்வளோ காலம் நாங்கள் மண்டை பஜ்ஜிலியோட விஷயத்தை எல்லாத்தையும் சரியாக உங்களுக்கு உண்மையாக தான் சொல்லிக்கிறோம். அதில் எல்லாமே உண்மை. இப்போ நீங்களும் அதை நம்புறீங்க. நாங்கள் விரித்த வலையில் சரியாக மாட்டிக்கொண்டுச்சு இவன்ட பிளாக் போன், அதாவது மண்டை பஜ்ஜிலிட ரெண்டாவது. இதுக்கு தான் சொல்கிறேன் லண்டன் லுங்கி. இந்த மூதேவி லண்டனில் தான் இருக்குது. இந்த மூதேவி என்ன வேலை பார்த்துச்சு தெரியுமா? எங்களோட வீடியோ எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்குது. எங்களுக்கு ப்ரைவேட்டாக வேறு மெசேஜ் அனுப்பியிருக்கி, ஒரு ஆணியும் புடுங்கேலா, நான் நினச்சா உங்களை அப்படி இல்லாமல் ஆக்குவேன், அப்படி இப்படி சொல்லி 1000 டயலாக் அடிக்குது. பார்த்தா மண்டை பஜ்ஜிலிட அட்மினே இவர் தான். Is the black bone of மண்டை பஜ்ஜிலி. நாங்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒன்றாவது கள்ளன் உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது கள்ளன் இவன் தான். இவன் பிளாக் மணி எல்லாம் இவன்கிட்ட தான் இருக்கு. அதனால தான் அவர் அங்கே மல்டி மில்லியனராக இருக்கிறாராம். எல்லா மக்களோட காசு. உங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு சம்மந்தம். வேறு எங்களுக்கு எப்படி தான் பேசுகிறாரு. அவர் நினச்சா என்ன, அவர் மல்டி மில்லியனராம், அங்கே மல்டி மில்லியன் பிஸ்னஸ் பண்ணுறவரா. இதில் வேறு தூரம் இங்கிலீஷெல்லாம் நல்லா பேசுது. எங்களெல்லாம் கண்டுபிடிச்சி தூக்குவாராம். அட, யூரோப்பில் கூலில் வேலை செய்கிறவங்களுக்கே அப்படின்டா, கல்ஃபில் ஹோட்டலில் வேலை செய்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்? எங்களோட டீமில் மொத்தம் ஏழு பேர். ஆனால் டீமோட பேர் தி எயிட். 7 ப்ளஸ் 1, அது மேலே இருக்கிற அல்லா. அதுதான் தி எயிட். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். தொடர்ந்து ஒரு 13, 14 ஹவராக எங்களுக்கு மெசேஜ் போட்டு தள்ளுறான் மெசேஞ்சரில். ஏழுண்டா செய்யுங்க பார்க்க, உங்களோட பேஜ் எல்லாத்தையும் நாங்கள் தூக்குறோம், அப்படி இப்படி சொல்லி 1000 டயலாக். நான் நினைக்கிறேன் சைக்கோ ஆகிக்கும் இந்த லண்டன் லுங்கி. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த ரெண்டு லுங்கிக்கும் எங்களை நிப்பாட்ட உங்கள் அப்பனுக்கும் பேப, உங்கள் பாட்டனுக்கும் பேப.
நல்லா யோசனை பண்ணி தான் முடிவெடுத்தியா?
நான் ஆழமா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன், உனக்கு தெரியும்ல?
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.